பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் கள்ள உறவு இருப்பதாக திமுக தொடர்ந்து சொல்லி வருகிறது. இது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியாது. ஆனால் அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியும் திமுகவை தூற்றுவதில் ஒரே மாதிரி இருக்கிறார்கள் என நெட்டிசன்கள் விமர்சித்து வருகின்றனர். இந்த முறை கோவை தொகுதியில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வேட்பாளராக களமிறங்கியுள்ளார். மாநில தலைவர் என்பதால் கண்டிப்பாக ஜெயித்தாக வேண்டிய நிலைமை அண்ணாமலைக்கு வந்துள்ளது. தமிழ்நாட்டிலேயே பாஜக ஓரளவு செல்வாக்கு பெற்றது கோவை தொகுதிதான் என்பதால் இங்கு ஜெயித்தாக வேண்டிய கட்டாயம் அண்ணாமலைக்கு வந்துள்ளது. அதிமுகவின் கோட்டையாக கருதப்படும் கொங்குவை திமுக தன் பக்கம் திருப்பி வரும் நிலையில் இந்த இரண்டு கட்சிகளுக்கும் நெருக்கடியை தர வேண்டிய நிர்பந்தம் அண்ணாமலைக்கு எழுந்துள்ளது. தேர்தல் வியூகங்கள் குறித்து பாஜக நிர்வாகிகளிடம் அண்ணாமலை பேசும்போது, கோவை ஒரு காலத்தில் மிகவும் குளுமையாக இருந்தது. இப்போது இரண்டு முதல் மூன்று டிகிரிகள் வரை வெயில் அதிகரித்து விட்டது. இப்போது கோவையில் பைக்கில் போக முடியாத நிலைமை இருக்கிறது. எல்லாரும் மாஸ்க் இல்லாமல் வெளியே வர முடியாத அளவுக்கு தூசி அதிகமாகிவிட்டது. இதற்கெல்லாம் காரணம் திமுக தான். இதையெல்லாம் மாற்றுவதற்காக மக்கள் பாஜகவை தேர்வு செய்வார்கள் என்றார். கோவையில் வெப்பம் அதிகரிப்பதற்கு திராவிட அரசுகள் தான் காரணம் என்று அண்ணாமலை சொன்னதை கேட்டு கோவை மக்களே அப்போது கிறுகிறுத்து போய் குழம்பி விட்டார்கள். இதற்கு பூவுலகின் நண்பர்கள் அமைப்பு சார்பில் சூழலியல் ஆர்வலர் சுந்தர்ராஜன் பதிலடி தந்தார். ஒரு கட்சியால் ஒரு நகரத்தின் வெப்பத்தை இரண்டு டிகிரி அதிகரிக்க முடியுமா? இந்த அடிப்படை அறிவு கூட இல்லையா உங்களுக்கு என கேள்வி எழுப்பியிருந்தார். ஆத்ம நிர்பர் பாரத் என்கிற பெயரில் மத்திய இந்தியாவில் உள்ள ஒன்று புள்ளி எழுபத்தி ஐந்து லட்சம் ஹெக்டேர் காடுகளை பெரு நிறுவனங்களுக்கு தாரை வார்த்தவர்களுக்கு வெப்ப உயர்வை பற்றியெல்லாம் கவலை எதற்கு என்று கடுமையாக சாடியிருந்தார். இப்போது விஷயம் என்னவென்றால், அண்ணாமலைக்கே டஃப் கொடுக்கும் வகையில் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். அண்மையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய எடப்பாடி பழனிசாமியிடம் ஓட்டுப்பெட்டிகள் வைக்கப்பட்டுள்ள ரூமிற்கும் சிசிடிவி கேமராக்கள் அடிக்கடி ரிப்பேர் ஆகிறது என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். அதற்கு எடப்பாடி, இதற்கு திமுக ஆட்சிதான் காரணம், நாங்கள் ஆட்சியில் இருந்தபோது சிறப்பான பாதுகாப்பை வழங்கினோம் என்றார். இப்போது இந்த திமுக ஆட்சியில் வெப்பம் மட்டுமல்ல, சிசிடிவி கேமராவும் அடிக்கடி பழுதாவது அதிகரித்து வருகிறது என்றார். எடப்பாடியின் இந்த பதில்தான் தமிழக மக்களுக்கு குழப்பத்தை தந்து வருகிறது. எப்போதுமே தேர்தல் நடத்துவது தேர்தல் கமிஷன். இந்த தேர்தல் கமிஷன் கட்டுப்பாட்டில்தான் வாக்கு எண்ணும் மையங்கள் இப்போது உள்ளன. இது கூட தெரியாமல் இதற்கும் திமுக அரசுதான் பொறுப்பு என்கிறாரே எப்படி என்ற குழப்பம் எழுந்துள்ளதாம். ஏற்கனவே வெயில் மண்டையை பிளந்து கொண்டிருப்பதால் எடப்பாடியின் இந்த பதில் அதற்கு மேல் தமிழகத்தை கிறுகிறுக்க வைத்திருக்கிறதாம்.